வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் தீபாவளிக்கு பிறகு வந்த ஹை சேலரி வேலை வாய்ப்புகள், ஒரு 49,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்கிற தீபாவளிக்கு பிறகு வந்த ஹை சேலரி வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கேட்டகரியில இந்த வீடியோவில் நம்ம வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மேனேஜர் 3 வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இன்டர்வியூ ஓப்பன் ஆயிருக்கிற கம்பெனி மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி முடிஞ்சு ரெண்டாவது நாள், நிறுவனங்கள் தூங்கின ரெண்டாவது நாள் ஒரு 10% நிறுவனங்கள் தான் ஓப்பனிங் இருக்கு. அதுல எந்தெந்த கம்பெனியில ஓப்பனிங் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குதுன்னு இதுல பார்க்க போறோம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் 2 கம்பெனியில் இருக்கு, 3 கம்பெனியில் இருக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு ஓப்பனிங். சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு 2 கம்பெனியில் இருக்கு, எலக்ட்ரீஷியனுக்கு 2 கம்பெனியில் இருக்கு, ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, மெர்ச்சன்டைசர் இருக்கு, knitting foreman, fabric manager, accountant male, cutting incharge, telecaller, textile designer, quality அசூரன்ஸ்னு இந்த வீடியோவில் ஹை சேலரியில வேலை வாய்ப்புகள் பார்க்கலாம் வாங்க. முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MSP knit garments. HR manager கேட்குறாங்க. எஸ் பெரியபாளையத்தில் 34,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எஸ் பெரியபாளையம் ஹெச்ஆர் மேனேஜர். அடுத்து அதே நிறுவனத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் எஸ் பெரியபாளையத்தில் இருக்குது. 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, கோரல்ரா போட்டோஷாப், இல்லுஸ்ட்ரேட்டர்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். S Periyapalayam MSP knit garments. அடுத்து ஹியூமஸ் ஃபேஷன் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க. ஆண்டிபாளையம் 39,000 வரைக்கும் சம்பளம். QAM nominated ஃபேக்டரியில QA work பண்ண குவாலிட்டி அசூரன்ஸ்க்கான வேலை வாய்ப்பு. இந்த நிறுவனத்துல இன்டர்வியூ இன்னைக்கு போயிட்டு இருக்குது. மங்கள ரோடு ஆண்டிபாளையத்துல குவாலிட்டி அசூரன்ஸ் 39,000 வரைக்கும் சம்பளம். அடுத்து வேலன் டையிங்ல தங்குற இடத்தோட 34,000 ரூபாய் சம்பளத்துல எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு இருக்கு. காலேஜ் ரோடு வஞ்சிபாளையத்துல. அடுத்து பாருங்க, இன்வெக்டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பல்லடத்துல 39,000 சம்பளம். அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 34,000 சம்பளம். அடுத்து வஸ்திரா டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் 39,000 சம்பளம் செகண்ட் ரயில்வே கேட் கிட்ட. அடுத்து மர்லியா ஃபேப்ஸ் செகண்ட் ரயில்வே கேட் கிட்ட மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியன் இருக்கு, ஆல்ரெடி சொல்லிட்டேன். வேகா இம்பெக்ஸ் ஃபேக்டரி மேனேஜர் இருக்கு, 42,000 வரைக்கும் சம்பளம் பல்லடத்துல ஃபேப்ரிக் மேனேஜர்.
அடுத்து பாருங்க, எஸ்ஏஜி இன்கார்பரேஷன்ல 49,000 வரைக்கும் சம்பளத்துல சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, ஊத்துக்குளி. இது எல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இது போக குயிக் சோலார்ல ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு. அடுத்து சுலோச்சனா ஸ்பின்னிங் மில்ல டெலிகாலர் இருக்கு. டெக்ஸ்வின் டெக்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. பாலு எஸ்ஓசியில கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. மெர்ச்சன்டைசர் இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. வஸ்திரா விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல பல்ல ரோடு வித்யாலயத்துக்கிட்ட. அடுத்து பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ்ல 48,000 வரைக்கும் சம்பளத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, பாரப்பாளையம். அடுத்து ஸ்ரீ பகலவன் நிட்டர்ஸ்ல நிட்டிங் ஃபோர்மேன் இருக்கு, முதலிபாளைய சிட்கோ 44,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் இருக்கு, 38,000 வரைக்கும் சம்பளத்துல. இது எல்லாம் இன்னைக்கு ஓப்பனிங் இருக்கிற நிறுவனங்கள் தான். நம்ம யூடியூப் சேனல்ல இணைஞ்சிருங்க. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இன்னைக்கு ஓப்பனிங் வந்துடும். மெயினா இப்போ ஒரு 10% நிறுவனங்கள் தான் ஓப்பன் ஆயிருக்காங்க. தீபாவளியோட ரெண்டாவது வாரத்துல இன்னும் எண்ணற்ற நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு வரும். தீபாவளியோட ரெண்டாவது வாரத்துல 500 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு வரும். நம்மளோட இணையதளத்திலையும் வெப்சைட்லையும் பாருங்க, நம்மளோட மொபைல் ஆப்லையும் பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் பார்த்துட்டு 10 ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்கான இன்டர்வியூ காலை செட் பண்ணி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவோட எதிர்பார்க்கிற சம்பளத்துல 2 நாட்கள் உங்களை வேலை வாய்ப்புல உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.